நபி இஸ்மாலு அல்லாம் அவர்களின் வரலாறு அஸ்லாம் வலைக்கம் ரஹமத்துல்லாஹி வரகாத்து வெல்கம் டு மை சேனல் அர் ரஹ்மான் ஆன்லைன் மதர்சா இன்ஷால்லாம் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் நபி இஸ்மான் அலையம் அவங்களின் வாழ்க்கை வரலாற்றின் பகுதி ஒன்றை பார்க்க போறோம் நபி இப்ராஹிம் அலையாஸ்லாம் அவங்களுக்கும் ஹாஜர் அம்மையாருக்கும் திருமணம் செய்து வைக்கிறாங்க சாரா அம்மையார் ஏன்னா வயது கடந்த பிறகும் கூட சாரா அம்மையாருக்கும் இப்ராஹிம் அலையவாசல்லாம் அவங்களுக்கும் குழந்தை இல்லை ஹாஜர் அம்மையாருக்கும் இப்ராஹிம் அலி செல்லம் அவங்களுக்கும் அல்லாஹ் தாலா ஒரு ஆண் குழந்தையை கொடுக்குறான் அவங்க தான் நபி இஸ்மாயில் அலி வல்லாம் நபி இப்ராஹிமே உங்களுடைய மனைவியாகிய ஹாஜர் அவர்களையும் குழந்தையாகிய இஸ்மாயிலையும் அழைத்து கொண்டு யாருமில்லாத பொட்டல் காடாகிய ஒரு ஊருக்கு அழைத்து சென்று விட்டுட்டு வந்துடுங்க பாலஸ்தீனை நோக்கி அப்படின்னு அல்லாவதாலா கட்டளை இடுறான் அந்த கட்டளைக்கு இணங்க இப்ராஹிம் அலிவா செல்லம் அவங்க ஹாஜிரம்மையாரையும் இஸ்மாயில் அலிவசல்லம் அவங்களையும் அழைத்து கொண்டு விட்டுட்டு வந்துடுறாங்க ஹாஜிரம்மையார் கேட்குறாங்க இது அல்லாவின் கட்டளையா அப்படின்னு அதற்கு இப்ராஹிம் அலிவசல்லம் அவங்க ஆமாம் அப்படின்னு பதில் சொன்னாங்க அதற்கு ஹாஜர் அம்மையார் என்ன சொன்னாங்க தெரியுமா அப்போது அல்லாஹ் எங்களை பார்த்துக்கொள்வான் அப்படின்னு அல்லாஹ் மேலே ஈமானோடு இருந்தாங்க இப்ராஹிம் அலைவாசல்லம் அவங்க திரும்பி பார்க்காம சென்று விட்டாங்க நபி இப்ராஹிம் அலைவாசல்லம் அவங்க ஹாஜிரம்மையாரிடம் கொஞ்சம் தண்ணீரையும் கொஞ்சம் உணவுப் பொருட்களையும் கொடுத்துட்டு போனாங்க கொஞ்ச நேரத்திலேயே அந்த தண்ணீரும் உணவுப் பொருட்களும் தீர்ந்துடுச்சு இஸ்மாயில் நபி பசியால அழ ஆரம்பிச்சுட்டாங்க இதை பார்த்தா ஹாஜிரம்மையார் பாலைவனம் முழுவதும் சுற்றி தீர்ந்து தண்ணீரை தேடுறாங்க முதல்ல மருவாமலைக்கு போய் தண்ணீர் கிடைக்குமான்னு பார்க்குறாங்க அங்க கிடைக்கல பின்பு சஃபாமலைக்கு போறாங்க அங்க தண்ணீர் கிடைக்குமான்னு பாக்குறாங்க அங்கேயும் கிடைக்கல மருவாக்கும் சஃபாக்கும் ஏழு முறை தொங்கோட்டம் மூடி தண்ணீரை தேடுறாங்க பின்பு சோர்ந்து போய் மருவாமலையிலேயே தன்னுடைய குழந்தையாக இஸ்மாயில் நபி உடனே உட்கார்ந்துடுறாங்க கடைசியில மருவாமலையில தண்ணீர் கிடைச்சிது அந்த தண்ணீர் அவங்களுக்கு எப்படி கிடைச்சிதுன்னா அல்லாஹ் தாலா ஒரு வானவரை அனுப்பி ஒரு நீரூற்றை ஏற்படுத்தும்படி அந்த வானவருக்கு ஆணையிடுறான் அந்த மாணவர் அதே போல ஒரு நீரூற்றை ஏற்படுத்தினாங்க அதுதான் ஜம்சம் தண்ணீர் அந்த நீரூற்று நீரூற்ற ஹாஜரம்மையார் கற்களை சுற்றி வைத்து அந்த நீரூற்றிலிருந்து தண்ணீர் எடுத்து குடிக்கிறாங்க பின்பு அந்த பக்கமாக வந்த சில மக்கள் நாங்களும் அந்த தண்ணீரை குடிச்சுக்கலாமான்னு கேட்குறாங்க அம்மையாரும் அவங்களுக்கு அனுமதி கொடுக்குறாங்க பின்பு அந்த இடத்துல நிறைய பேர் குடி வராங்க அது ஒரு ஊராகவே மாறிடுச்சு பின்பு இஸ்மாயில் அலிவசல்லம் அவங்க வளர்ந்துடுறாங்க ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்ராஹிம் அலிவசல்லம் அவங்க தங்களுடைய மனைவி மற்றும் மகனை எங்கே விட்டுட்டு போனாங்களோ அங்கேயே தேடி வராங்க அவங்கள பற்றி விசாரிக்கிறாங்க ஹாஜர் அம்மையார் இருந்துட்டாங்க அப்படின்ற செய்தியை கேட்குறாங்க கேட்டதுமே இப்ராஹிம் அலையுல்லாம் அவங்க கண்ணீர் விட்டு அழறாங்க பின்பு இஸ்மாலு அலுவல் சொல்லம் அவங்க உயிரோடு இருக்கிறாங்கன்ற செய்தியை கேட்டதும் சந்தோஷப்படுறாங்க இஸ்மாலு அலி செல்லம் அவங்கள சந்திக்கிறதுக்காக போகிறாங்க ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டதும் கட்டி அணைச்சி சந்தோஷத்தை பரிமாறிக்கிறாங்க பின்பு இப்ராஹிம் நபி அவங்க தன்னுடைய மகனை பார்ப்பதற்காக அப்பப்போ வருவாங்க பின்பு சென்று விடுவாங்க இதையே வழக்கமாக வைத்திருந்தாங்க இன்னைக்கு நம்ம பார்த்த இஸ்மாயில் நபி அவங்களின் வாழ்க்கை வரலாற்றிலிருந்து ரெண்டு கேள்வி கேட்கிறேன் முதல் கேள்வி நபி இஸ்மாயில் அலையலாம் அவர்களுடைய தாய் தந்தையின் பெயர் என்ன ரெண்டாவது கேள்வி ஹாஜர் அம்மையார் பாலைவனத்தில் தண்ணீரை தேடிக்கொண்டிருக்கும்போது எந்த மலையில் அவங்களுக்கு தண்ணீர் கிடைச்சிது இன்ஷாலா இந்த கேள்விகளுக்கான பதிலை கமெண்ட்டில் சொல்லுங்கள் இதுக்கப்புறம் நான் எந்த நபியோட வாழ்க்கை வரலாறு போடணும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள் இன்ஷால்லாம் நான் அப்லோட் பண்ணுறேன் அஸ்லாம் வலைக்கம் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹூ